ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
ரிஷபம் ராசிபலன் மார்ச் 5, 2025. இன்றைய நாள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள் தோன்றும். சில மாற்றங்களை அனுபவிக்க நேரிடும். கல்வியில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விவகாரங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பிடிவாதம் குறைத்து பிறரை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். எழுத்து, தகவல் தொடர்பு, பத்திரிகை, வெளியீட்டுத் துறைகளில் புதிய அனுபவங்களை சந்திக்க நேரிடும். உடன் பிறந்தவர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் விட்டுக் கொடுத்து சென்றால் நல்ல பலன் கிடைக்கும். நட்புறவுகள் மேம்படும் நாள். 1. மனதில் புதுவிதமான செயல் திட்டம் பிறக்கும். புதிய யோசனைகள் தோன்றும். புதிய வேலைகளை தொடங்குவதற்கான முயற்சிகள் எடுப்பீர்கள். புதிய வணிக திட்டங்களை உருவாக்கலாம். தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்யும் எண்ணம் வரும். தனியொருபட்ட வளர்ச்சிக்கான எண்ணங்களை செயல்படுத்துவீர்கள். 2. கல்விப் பணிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் இருந்த மந்த நிலை நிவர்க்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய கற்றல் முறைகளை புரிந்து கொள்வீர்கள். முன்னணி கல்வி மற்றும் பயிற்சி சந்தர்ப்பங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. முடிவுகளை எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். 3. எதிர்பாராத சில மாற்றம் உண்டாகும். தொழில் மற்றும் பணியில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்க நேரிடும். புதிய சூழ்நிலைகளில் பொருந்திக் கொள்ள வேண்டும். முடிவெடுக்கும் முன் நிதானமாக இருக்க வேண்டும். மாற்றங்களை சாதகமாக பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். 4. பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்ளவும். உறவுகளிலும் தொழிலிலும் சாதகமான முடிவுகள் பெற பொறுமையாக இருக்கவும். பெரிய முடிவுகளை எடுக்கும் முன் பிறர் கருத்துக்களை கேட்க வேண்டும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை தேவை. விவேகமாக அணுகினால் உறவுகள் மேம்படும். புதிய பரிந்துரைகளை ஏற்க தயார் நிலையில் இருக்க வேண்டும். 5. எழுத்து சார்ந்த துறைகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். புதிய விதமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியீட்டு துறையில் பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தகவல் தொடர்பு தொழிலில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். எழுத்து தொடர்பான முயற்சிகளில் வெற்றி பெறலாம். 6. பூர்வீக சொத்துக்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். சொத்து தொடர்பான விவகாரங்களில் கவனம் தேவை. சில உடன்படிக்கைகள் செய்வதற்கு நேரம் தேவைப்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் சந்தேகங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டும். உண்மைகளை பரிசோதித்து முடிவெடுக்க வேண்டும்.
கட்டாயம் சட்ட ஆலோசனை பெறுதல் நல்லது. 7. வியாபாரம் சார்ந்த செயல்களில் விவேகத்துடன் இருக்கவும். முதலீடு செய்ய முன்வரும்போது கவனமாக இருக்க வேண்டும். நல்ல தரமான பங்குதாரர்களை தேர்வு செய்ய வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். 8. உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். சகோதரர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். உண்மையான உரையாடல்கள் வழியாக உறவை மேம்படுத்தலாம். குடும்ப விவகாரங்களில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் முக்கியம். 9. நட்பு மேம்படும் நாள். நீண்ட நாட்களாக சந்திக்காத நண்பர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. புதிய நண்பர்களுடன் இணைந்து பயணங்கள் செல்லலாம். செயல்களில் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை குழப்பம் நீங்கும். ரோகிணி அனுபவம் கிடைக்கும். மிருகசீரிஷம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும்.